ஹாய் நண்பர்களே, welcome to ABC Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18 இருக்கு அப்படின்னா காங்க சானா பார்க்கலாமா? வேர்ட்ஸோட பார்க்க போகிறோம். பார்க்கலாம். கா கழுதை, கா சிங்கம், ச சப்போட்டா, ஞா ஞமலி அப்படின்னா டாக் இல்லம்மா.
ஆமா.
தா ஒட்டகம், மூணு சொல்லினா. பணம், பணங்கள், காயின்ஸும் இருக்கும் நோட்ஸும் இருக்கும். தா தக்காளி, நா நரி, பா என் பேர் கூட பால தான் ஸ்டார்ட் ஆகும். பசுமாடு, மா மயில். யாருக்கெல்லாம் மயில் பிடிக்குமோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யா முயல், முயல் அது நான் தெரியாம தப்பா சொல்லிட்டேன். ரா குரங்கு, லா விலங்குகள், வா வரிகுதிரை, லா பழங்கள், லா முள்ளம்பன்றி, ரா. இது இன்னும் ஒரு வேர்ட் தான். பறவை, நா ரெண்டு சொன்னினா. அன்னம். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, miss all.